ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 494வது ஸ்லோகம் இது. ஸ்லோகம் எப்படி இருக்கு? ரத்னானி ரங்கேஸ்வர பாதரக்ஷே த்வத் ஆஸ்ரிதானி அப்ரதிகைஹ மயூகைஹ ஆசேதுஷீணாம் ஸ்ருதிசுந்தரீணாம் விதன்வதே வர்ணவிச்சோலலக்ஷ்மீம். ரத்னானி ரங்கேஸ்வர பாதரக்ஷே த்வத் ஆஸ்ரிதானி அப்ரதிகைஹ மயூகைஹ ஆசேதுஷீணாம் ஸ்ருதி சுந்தரீணாம் விதன்வதே வர்ணநிச்சோல லக்ஷ்மீம் வர்ணநிச்சோல லக்ஷ்மீம். வித்தியாசமான கற்பனை பாருங்க எப்படி இருக்குன்னு. ரங்கேஸ்வர பாதரக்ஷே, ரங்கேஸ்வரனின் பாதரக்ஷே, துவத் ஆஸ்ரிதானி உமது கட்டுப்பாட்டுக்குள் உள்ள, அதாவது உம்மேல் பதிக்கப்பட்டுள்ள, ரத்னானி ரத்னகற்கள், அப்ரதி கைஹி கட்டுக்கு அடங்காது, மயூகைஹி பல பல வண்ணங்களில் ஒளி வீசிக் கொண்டிருக்கின்றன. இவா இப்போ மேலே பதிஞ்சிருக்கே வழிய, பாதுகையின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறதே வழிய, அவர்களை அந்த மணிகள் விழுகின்ற வீசுகின்ற ஒளி மேலே எந்த கட்டுப்பாடும் இல்லைங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். ஸ்ரீரங்கேஸ்வர பாதரட்சையே உமது கட்டுப்பாட்டுக்குள் உள்ள அதுவாவது உம்மேல் பதிக்கப்பட்டுள்ள இரத்னகற்கள் கட்டுக்கடங்காது பல பல வண்ணங்களில் ஒளி வீசி கொண்டிருக்கின்றன. அர்த்தமாயிடுது. இப்போ மேற்கொண்டு அடுத்த சென்டென்ஸ். லக்ஷ்மியும் அப்படின்னா அருகில் இருக்கிற, விதன்வதே அருகில் நின்று கொண்டிருக்கிற, ஆசே துஷீணாம் பெருமானின் ஊழியத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். வெறும் இல்லை, பாதுகை பக்கத்தில் சில பெண்கள் நிற்கிறார்கள். அவர்கள் பெருமானுடைய கைங்கரியத்தில் ஊழியத்தில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். அவர்கள் வேறு யாரும் இல்லை, ஸ்ருதி சுந்தரீனாம் வேதங்களாகிற அழகிய பெண்கள், வேதங்களாகிய அழகிய பெண்கள் பெருமாளுக்கு கைங்கரியம் செய்யணுங்கிறதுக்கோசரம் அந்த பெருமானுடைய திருவடி, அதாவது பாதுகைக்கு பக்கத்தில் இருக்கா அப்படின்னு கற்பனை பண்ணிக்கணும்.
அப்போ ஸ்ருதி சுந்தரீனாம் வேதங்களாகிய அழகிய பெண்கள் வர்ண நிச்சோல வர்ண அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். நிச்சோலன்னா மேலாடைகள். சாதாரணமாக சோழின்னு சொல்லுவோம் பாருங்க ரவிக்க, அதை சொல்கிறோன்னு எனக்கு தோணும் அப்படின்னு நான் சொல்லலை. இருந்தாலும் நிச்சோலன்னா வெளியில் அணிந்திருக்கிற ஆடைகள், அதற்கு வண்ணங்கள் பல சேர்க்கின்றன. இது இந்த பதித்த ரத்ன கற்கள் தங்களுடைய ஒளி வண்ணமிக்க ஒளியினால் அவர்கள் அணிந்திருக்கிற மேலாடைகளுக்கு, அது வேத கன்னிகைகள் அணிந்திருக்கிற மேலாடைகளுக்கு வர்ணங்கள் சேர்க்கின்றன அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸ்லோகத்தோட முடிச்சுடலாமா? ரத்னானி ரங்கேஸ்வர பாதரக்ஷே த்வத் ஆஸ்ரிதானி அப்ரதிகைஹ மயூகைஹ ஆசேதுஷீணாம் ஸ்ருதி சுந்தரீணாம் விதன்வதே வர்ண நிச்சோல லக்ஷ்மீம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.